மக்கள் மருந்தகம் மெடிக்கல்ல இருந்து இன்னைக்கு ஒரு தகவல்.
சின்ன வெங்காயத்தை கூட நான் சொல்கிற இந்த எண்ணெயை நீங்கள் கலந்து வச்சனாலும் நிச்சயமாக உங்கள் கோழிகளுக்கு நோயின்றது எட்டியே பார்க்காது. இது என்னோட அனுபவ பதிவு, நல்ல பலன் தரும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் கோழி வளர்க்குற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். அதாவது நம்ம சின்ன வெங்காயத்தோட கலக்க போகிற எண்ணெய் பேர் என்னென்னா, அதாவது ஆமணக்கு எண்ணெய், சுத்தமான விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெய் தான் நம்ம சின்ன வெங்காயத்தோட கலக்க போகிறோம். இது எவ்வளோ அளவு நம்ம கொடுக்கணும்னா, ஒரு கோழிக்கு ஒரு வெங்காயம் அளவுக்கு நம்ம வாங்கிட்டு வந்து பொடியாக நறுக்கி கட் பண்ணி விளக்கெண்ணெய் கூட நல்லா பிசைஞ்சு, விளக்கெண்ணெய் அதாவது வெங்காயம் வந்து நல்லா நனையிற அளவுக்கு நம்ம ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம கோழிகளுக்கே கொடுக்கணும். இதை கோழிகளுக்கு எப்படி கொடுக்கணும்னா, வெறி வயிற்றுல தான் கொடுக்கணும். நீங்கள் கோழியை நல்லா கூண்டுல அடைச்சி வச்சுட்டு ஒரு 10-11 மணி பக்கமாக திறந்து விடுங்க. அது கோழி வெறி வயிற்றுல இருக்கிறப்ப இந்த வெங்காயத்தை நல்லா எடுக்கும். இதை எடுத்தோம்னாலே நம்ம கோழிகளுக்கு நோய்ன்றது வரவே வராது. நல்லா இதை ஊற வச்சு கொடுங்க. இது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். நான் இதை தொடர்ந்து இதை தான் நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன் கோழிகளுக்கு. நோயின்றது வரவே வராது. ஒரு தடவை இதை முயற்சி செஞ்சு பாருங்கள்.
பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. கால்நடைகளுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் அதனுடைய தீர்வு டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். நன்றி.